அன்பர்களே, நண்பர்களே, அருள்மிகு பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் கோவில் சிங்கப்பெருமாள் கோவிலில் அமைந்துள்ள இந்த நரசிம்மர் கோவிலின் சிறப்பம்சங்கள் பற்றிய பதிவின் 2வது பாகம் தொடர்கிறது. பதிவை பாருங்கள். நன்றி. இந்த பக்தர்கள் இந்த அழிஞ்சல் மரத்தில் சந்தனம் குங்குமம் பூசி நெய் விளக்கேற்றி வழிபட்டால் அவங்களுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கடன் தொல்லை இருக்கிறவங்க, வழக்கு தொல்லை இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம், திருமணத்தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு பூஜை செய்து அவர்களுக்கு நல்லது நடக்க வழிவகுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சுவாதி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ராகு திசை நடக்கிறவங்க, சனி தோஷத்தால் பாதிப்பு உள்ளவர்கள், அவர்களும் இங்கே வந்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு நன்மை உண்டாகும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அது பலனடைஞ்சவங்களும் சொல்கிறாங்க. இந்த கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய அழிஞ்சல் மரம், அதை பற்றி எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம்தான் இது. ஆண்டாள் தாயார் அவர்கள் அருளிய நாச்சியார் திருமொழியில் இந்த அவருடைய பாசுரத்தில் இந்த அழிஞ்சல் மரம் பற்றி அதனுடைய மகிமையை பற்றி குறிப்பிட்டிருப்பதை இங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆண்டாள் அப்படி என்றால் பாருங்கள் எத்தனை ஆண்டு காலமாக இது இருக்கின்றது என்று. ஸோ அவ்வளோ வருடங்களாக இது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 1500 வருடங்களுக்கு முன் தோன்றிய கோவில் இது. பிரகலாதனின் தந்தை இரண்யகசுபை வதம் செய்ய பெருமாள் எடுத்த அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். அது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த பிரம்மாண்ட புராணத்தில் வருகின்ற அந்த இரண்யகசுபு வதம் நடந்தேறிய பிறகு அந்த கோபக்கனலாக சிவந்த கண்களோடு ஆக்ரோஷமாக இருந்த அந்த நரசிம்மரை அப்படியே பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் ஆவலில் ஜாபாலி என்ற முனிவர் அப்பொழுது இதே இடத்திற்கு வந்து, அப்பொழுது இது காடாக இருந்திருக்கிறது, சிறிய குன்று இது. இந்த குன்றில் அமர்ந்து அவர் கடும் தவம் புரிந்திருக்கிறார். பெருமாளை நரசிம்மர் அவதாரத்தில் அப்படியே பார்க்க வேண்டும் என்று கடும் தவம் ஏற்றி இருக்கிறார். அந்த தவத்தின் பால் ஈர்க்கப்பட்டு பெருமாள் அவருக்கு நரசிம்மராக இங்கே அவதாரம் கொடுக்கிறார். நரசிம்மராக இங்கே தோன்றுகிறார். தோன்றி அருள்பாலிக்கிறார். அவர் சந்தோஷப்பட்டு, எனக்காக மட்டுமல்ல, இனிமேல் இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்கள் இங்கேயே தங்கி அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார். அந்த வேண்டுகோளை ஏற்று பெருமாளும் அங்கேயே தங்கிவிடுகிறார். இதுதான் இந்த தலம் தோன்றிய தல வரலாறு. அப்படி ஜாபாலி முனிவர் தவமேற்றிய இடம் நரசிம்மர் அப்படியே காட்சி கொடுத்த இடம். இந்த இடத்தில் கோவில் அமைக்கப்பட்டு அதற்கு பாடலாத்திரி நரசிம்மர் ஆலயம் என்ற பெயரும் கொடுக்கப்பட்டு கோவிலை சுற்றி அந்த படிகள்லாம் தெரியுது பாருங்கள். கிரிவலம் போகக்கூடிய பாதைகளும் அமைக்கப்பட்டு பல நூறு ஆண்டுகளாக இது பக்தர்களுடைய வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலம் இது சிங்கப்பெருமாள் கோவிலில். பெருமாள் கோவில்னாலே பிரசாதம் பிரசித்தமாக இருக்கும். திருப்பதி லட்டு, ஸ்ரீரங்கம் வந்து புளியோதரை. இந்த சிங்கப்பெருமாள் கோவிலில் மிளகு தோசை, அதுவும் அந்த மிளகு தோசை ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பித்தளை பாத்திரத்தில் தான் அந்த மிளகு தோசை வச்சுருக்காங்க. கொடுக்கும்போது பொடி சேர்த்து கொடுக்குறாங்க. புதுசாக இருக்குது அந்த தோசை, சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்றாங்க அந்த மிளகு தோசையை. இங்கே வர்ற பக்தர்கள் வேண்டிக்கிட்டு அவங்க பிரார்த்தனை நிறைவேறியதும் பிரதோஷ நாள் அன்னைக்கு திருமஞ்சனம் செய்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அன்றைக்கி வஸ்திரம் சாத்துறாங்க. இப்படி அவர்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். இங்கே ஒவ்வொரு தல வரலாறு உள்ள கோவிலுக்கும் ஒவ்வொரு விசேஷம் வந்து திருவிழாவாக நடக்கும். ஆனால் இங்கே நிறைய திருவிழா இந்த கோவிலில். சித்திரை வருஷப்பிறப்பு ஒரு திருவிழாவாக இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கும் திருவிழா தான். நரசிம்மர் ஜெயந்தி திருவிழா, ராமானுஜர் ஜெயந்தி திருவிழா, வைகாசியில் சுவாதிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் துவங்கி 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அது ஒரு பெரிய திருவிழாவாக நடக்கும். அப்புறம் ஆடிப்பூரம், ஆவணியில் பவித்திர உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, ஐப்பசியில் மணவாள மாமுனிகளோட உற்சவம், கார்த்திகை திருக்கார்த்திகை, தை சங்கராந்தின்னு ஆண்டாள் நீராட்டு உற்சவம், மாசியில் 5 நாள் தெப்ப உற்சவம், பங்குனி உத்திரம், இப்படி கிட்டத்தட்ட எல்லா மாதங்கள்லேயுமே ஏதாவது ஒரு உற்சவம் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு சிறப்பு பெற்ற கோவில் இது. கோவில் நேரம் காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை வந்து 4:30லேருந்து 8:30 வரைக்கும் கோவில் எப்போவுமே திறந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்து தரிசித்து உங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லி நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நெற்றிக்கண் பெருமாள் கோவில் இது பெரிய சிறப்பு. இன்னொரு சிறப்பு, சிவன் கோயிலில் நடக்கிற மாதிரி பிரதோஷ திருமஞ்சனம் எப்போவுமே விமர்சனையாக இங்கே நடக்குது. ஸோ 2 முக்கிய சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது குழந்தை வேணும், வழக்கிலேருந்து விடுதலையாகணும், இது இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கிறவங்க இங்கே வந்து நரசிம்மரை தரிசித்து அவர்கிட்ட வேண்டுகோள் வைங்க, அது நிச்சயமாக நிறைவேறும். வந்து இந்த சுவாமியை சேவிச்சுட்டு போங்க. நன்றி நண்பர்களே, அன்பர்களே. அடுத்த பதிவில் திருச்செந்தூர் முருகன் கோயிலை பற்றி ஒரு வித்தியாசமான தகவல் சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலை கட்டிய 3 சித்தர்கள், அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதியை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். அந்த இருப்பிடத்துக்கு போய் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ திருச்செந்தூர் கோவிலை கட்டிய 3 சித்தர்களை பற்றிய பதிவை அடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.